வேண்டும். ஓம் நம நாராயண நமக, ஓம் நம நாராயண நமக, ஓம் நம நாராயண.
நாராயண நாராயண நமகே. நாராயணனுடைய நாமமே இந்த உலகத்தில் உகந்தது.
ஏய் போலிச்சாமி,
தாங்கள் யார், என்ன விவரம்?
உண்மையான நாரதர் மகாமுனிவரே நான் தானப்பா. அம்மன் செட்டி குறிச்சியில் இருக்கக்கூடிய அப்ராணி மக்களை நீ ஏமாத்துவதற்காக இந்த போலி வேஷம் போட்டு வந்துள்ளாய்.
சாமி, அது அம்மன் சட்டி குறிச்சி இல்ல.
அம்மன் செட்டி குறிச்சி
நாரதர் என்றால் இந்த உலகத்தில் நான் ஒருவனே.
நாரதர் என்றால் இந்த உலகத்தில் நானும் ஒருவனே.
ஓ, நான் தாயா நாரதரே.
நான் தாயா நாரதர். ஏன்னா ரெண்டு பேரும் போய்
நடந்தது, நடக்க போறது, நடந்து முடிந்தது, முக்காலத்தை உணர்ந்தவன் நான்.
நானும் நடந்தது நடந்து முடிந்தது முக்காலையும் அவன் அக்காலையும் உணரக்கூடியவன் நான். சும்மா
அனிமா மகிமா லகிமா கரிமா பிராப்தி பிரகாமிய ஈசத்துவம் வசுத்துவம் என்று சொல்லக்கூடிய அசமா சித்துக்களை கற்றவன் நான்.
நானும் அஷ்டமா சித்துக்களை கற்றேன். பீரு பிராந்தி வக்காடி லெமன் ஜானக்ஷா ஃபைவ் தௌசண்ட் பேரு சிக்ஸ் தௌசண்ட் பேரு இத்தனை அஷ்டமா சித்துக்களை கற்றவன் நாரத மகாமுனிவரப்பா.
இல்லையா, அது இந்த போடு போடுறாரு. நரை திரை பிணி மூப்பு சாக்காடு ஐந்தையும் வென்றவன் நான்.
நான் ஏழையும் வென்றவன் நான். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் ஞாயிறு இத்தனை கிழமையும் நான் வென்றவன் நான்.
மேசம் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி துலா விருச்சகம் தனுசு கும்ப மகர மீனம் என்று பனிரெண்டு ராசிகளை கடந்தவன் நான்.
பன்னெண்டு மாதங்களையும் கடந்தவன் நான். ஜனவரி பிப்ரவரி March April May June July August September October November December இத்தனை மாதத்தையும் கடந்தவன் நான்.
கிரேதாயுகம் திரேதாயுகம் துவாபரயுகம் கலியுகம் நான்கு யுகத்தையும் அடைந்தவன் நான்.
நான் எத்தனை யுகத்தை நான் இருபத்தெட்டு முப்பத்தெட்டு மாவட்டத்தை சுத்தி வரக்கூடியவன் நான். சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், மதுரை மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், இத்தனை மாவட்டத்தை சுத்தி வரக்கூடிய நாரதர் மகாமுனிவர் நான் தானப்பா.
வெள்ளை கலை உடுத்தி வெள்ளை பணி பூண்டு வெள்ளை கமலத்தில் விட்டு இருப்பாய் வெள்ளை அரியாசனத்தில் அரசனோடு நீ சரியாசனம் வைத்த தாய் என்று கலைமகளுக்கு போற்றி பாடினானே.
பல குடும்பத்தை வாழ வச்சு பெருமை சேர்த்த அந்த புகழ் இந்த நாரதர் மகாமுனிவருக்கு தயாச்சேரு.
வெள்ளத்தால் அழியாது வேண்டால் வேகாது அள்ளி கொடுத்தாலும் குறைபடாது நிறைவெளிய கல்வி என்று சொன்னான் என் தாய் சரஸ்வதிக்கு.
குக்களை பிடித்து கூண்டி நாவில் அடைத்து வைத்து மிக்கதர் மஞ்சள் பூசி மிகமனம் செய்தால் மக்களும் பெரிதாகுமோ, அதோட பிடுகு உண்டாகுமோ? குக்களை குக்களா குளம் தண்ணீர் பெரிதாக பேசு.
வாடினேன் வாடி வருந்தின மனத்தால் பெருந்துருமைகள் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் சமோடி அவர்கள் கல்வி கருதி ஓடினேன் ஓடி உய்வதொரு பொருளா உணர்வெடு பெருமதம் அறிந்தேனே நாராயண நாமத்தை.
நாய்வாய் அளவெடுத்த பெருக்கி தெச்சு நட்டமைகிறத எழுத்தணையாகுமா? பேய்வாள் சுடுகாட்ட பெருக்கி தள்ளி வைத்தால் வாசம் திறக்க வீடாகுமா? தாய் வார்த்தை கேளாச்சாக சண்டிலும் சாண்டிலும் முழுத்த கொண்டு வர மாட்டான். இவ்வாறு இங்கே வட்டார் இவனும் இங்கே வட்டார் ஏழு பிறப்பு ஈரத்தமும் படுத்த பேசு.
குமுத விட்ட குலவரை கூத்தரின் துமுத விட்ட திரையும் திரைகள் ருமுதமோர் பகவானர் துணினார் அமுதமன் மேலும் மேலும் அசையால் என்று பாடினானே கவி.
சாகரி சாகரி சொன்னவள ஒருபடி சாம சொத்த தின்னவள என் கூட சாகரி சொன்னவள என் கோபுரத்தை வந்துகிட்டு அம்மனை குண்டியா விட்டுட்டு போனவள பேசு.
ஆற்று தலையிருப்பால் அங்கன் மூன்றுலமையர் ஆற்றை பெருக்கி முன் ஆக்கியதா ஏனைய கணபதி சாம்பசிவன் காண்பி சொன்னானே.
இட்டவளை எந்த அளவுக்கு சிவனும் செத்து விட்டானா முட்டை முட்டை பஞ்சமே பார மகனுக்கு அஞ்சா நெஞ்சு விட்டால பேசு.
காரகார காரகார காவலொலி கோபாவலன் போற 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 போரில் என்ற புண்ணியன் மாற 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 மரங்கள் எதிரி ராம ராம ராமமனு ராமமனு நாமன்னு சொன்னானே.
வெம்பு வாழ் விழுவாள் பைய மேலும் தளவாள் என்பது பைய தம்பளம் தென்பாள் என்பது பைய தன்னுடன் சாகுரியன் என்பது பைய நஞ்சிலின் கொடிவலை நம்பி நடுத்தரமன நாயவிட கவனிக்க பேச அன்பளிப்பு வருவார்.
ஆற்று தலையிருப்பால் அங்கள் மூன்றுமையா ஆற்றை பெருக்கி முன் ஆக்கியதா ஏனைய கணபதி சாம்பசிவன் கான்னு சொன்னானே.
எருவாக்கி இரண்டு வரலும் மேலே இருக்கும் கருவாக்க கண்கள் கப்பட்ட திருவாரூர் தேரோட மீதிலே சத்து கிடக்கிறான இந்த நீரோடு தானே நல்லா பேசு.
மெச்சுப்புகள் வேங்கடவா வெண்பாவில் வாதிகளை நிச்சயம் ஜென்மம் எடுக்கவா மச்சகுர் மகோலா சிங்காலா மாராமா ராமாரா மாலாபாய் திறந்து திருமாலுக்கு சொன்னானையா.
வெட்டுண்டு புண்ணில விட்டு விட்டு ஆட்டு மானிடா, வெட்டுண்டு புண்ணில விட்டு விட்டு ஆட்டு மானிடா, நீ விட்ட வரகு என்ன சுகம் அடைந்தாய், நீ விட்ட வரகு ஒரு மேலே அடைந்தான் பேசு.
மங்கைக்கு ஒரு மங்கர்மணி மார்பலர்மை பொங்குகள் நடந்த பொற்கையிலே பூட்டுகின்ற யானைகள் நடவே என்று சொன்னானே பாம்புக்கு.
தீங்கினால் சுட்டவன் உள்ளார மாறாத நாவினால் சுட்டவன் என்று பேசு.
ஆடி குடத்தடக்கும் ஆடி போ தைரியம் மூடி திறக்கும் முகம் காட்டி ஓடி மண்டை பற்றி பருவரின பாரின் பின்னாக்கும். யோ இரு, கவிதானே பேசிக்கிட்டு இருந்த, இப்ப ஏன் திருக்குறள் பேசுற நீ?
ஆமா, எதுக்கு இரியா?
இரு, இரு, நீ இந்த இடத்துல நாரதன் சொன்னீங்கல்ல, நீ தானே நாரதரே, நான் இல்லைன்னு சொல்லிட்டீல்ல, அப்ப கவி பேசுனா கவிதானே பேசணும், அதை விட்டுட்டு ஏன் திருக்குறளுக்கு வர?
ஆமா ஆமா ஆமா. ஏன் ஏரியா நீ திருக்க இரியா நான் சொல்றேன்.
இரு பேசு.
நீ நீ திருக்குறள் தெரியாம அம்மன் சட்டி குறிச்சு எதுக்கு கால எடுத்து வச்ச உன் சூக்கால ஒடிக்க? நான் எப்படி வேணாலும் பேசுவேன். பேசு
ஓ, இந்த அளவுக்கு படித்தவரா?
பேசு.
கற்கே கசடர கற்பவை கற்பவை நிற்கதற்கு தகவென்று சொன்னானே.
அகல் முதல் எழுத்தெல்லாம் ஆதிமகன் முதற்றிய உலகிட்டு பேசு.
கொட்டடை மனுக்கேணி மாந்தருக்கு கட்டளை துரு அறிவென்று சொன்னானே.
செல்வத்தில் செல்வ செவிச்செல்வ அச்செல்வ இல்வத்தில் எல்லாம் தலையிட்டு பேசு.
அவ பெண்ணிலார் எல்லாரும் அப்பெண்ணின் பொது உண்மை எண்ணில் பரதன் மார்பு என்று சொன்னானே.
எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவனும் பேசு.
கூடுதல் யாமத்திற்கின்பம் அதற்கின்னும் கூடி முயங்க பெரின் என்று சொன்னானே.
எண்ணி துணிக கர்மம் துணிந்தவன் எண்ணுவோம் என்பது இருக்கின்ற பேசு.
பாறை சுமந்த வடவரை வீரன் நடந்தோறும் மெல்லுனையே ஏறிய பாம்பை இறங்கிட்டு சொன்னானே.
துப்பாக்கு துப்பாக்கி துப்பாக்கு துப்பாக்கி தூப்பு பேசு.
நீயும் நாயும் யாதா ஹீரோ எந்தையும் முந்தையும் விவர செய்ய செம்புலம் தான் கலந்தன என்று சொன்னானே.
யாதல் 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 இதில் ஓது வாசத்தை பேசு.
நீ இன்று உலகென்று இராது இந்த உலகில் நானும் நீயும் இங்கு ஒன்றோ.
எவர் நான் சொல்றேன், எவர் உனக்கு எனக்கு பிரச்சனையா?
யோ இரியா இரு, நீ நார் எப்படி ஏன் எதுக்காக கேட்கிறேன், என்ன விவரம்?
நான் சொல்றேன் இல்லையா? இந்த மாதிரி மரியாதை கெட்டு போய் பாத்துக்க. நீ பேச்ச விடு, நீ பேச்ச விட போறியா? உன் திங்கிற சொத்துல மண்ணெண்ண தொட்டுனா இல்ல நீ கொஞ்சம் சம்பளம் வாங்குறதுல பாத்து நான் கேட்டனா? நீ பேச முடியா?
இப்ப என்னப்பா நீ தான் போட்டி போட்ட, நீ என்னது என்னப்பா நான் இந்த உலகத்திலே நிகரானவன் நாரத.
நீ ஏன் அப்படி சித்திரம் படுத்திருக்கீங்க? இங்க பாரு, உன்கிட்ட என்ன பேட்டி விட்டேன்? இப்ப என்ன உன் பிரச்சனை? ஏதாவது உன்கிட்ட வம்புக்கு வந்தனா? ஐயா இங்க பாரு, நான் உன்னோட செத்தாலும் வரமாட்டேன். இங்க பாரு, நீ என்ன சொல்லி நான் கேட்கிறேன். இது எனக்கு கிரக மச்சராயா?
என்னப்பா என்ன பண்ற நீ?
ஏன் இது எனக்கு தேவை மச்சரா? இல்ல எதுக்காவது உனக்கு ஏதாவது பிரச்சனைக்கு வந்தனா? இல்ல உன் வயல்ல ஏதாவது நான் ஏதாவது வரப்புல சண்டை போட்டேனா?
யோ என்னப்பா நீங்க தான் நாரத மகரிஷின்னு நீ யோ என்ன விட பெரிய ஆளுன்னு சொன்னீங்க.
ஐயா இங்க பாரியா, இங்க பாரியா, செத்த ஒரு பாத்துக்க, உன் பேருக்கு எழுதி வச்சு விட்டு போட்டு கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க.
அடைச்சு
எனக்கு தேவை மயிரையா?
யோ
எனக்கு என்ன மச்சத்தை தெரியும்? நானா நாரதர் வேஷம் போடுன்னு சொன்னேன்.
வேற என்ன
ஊர்ல பதினஞ்சு பேர் போன் பண்ணி போன் பண்ணி நாரத வேஷம் போடு நாரத வேஷம் போடு என்னை கேவலப்படுத்தி. எனக்கு ஒரு வயிறு தெரியாது. பத்தப்பா சடமகட வேணா வாங்கி தொலைஞ்சு நாசமா போங்க.
என்னப்பா அது
ஆமா, ஒரு மச்சரும் இல்லை, எல்லாமே போலிதே.
எல்லாமே போலிதானா?
அப்புறம் எது
இப்ப நீங்க யாரு, என்ன விவரம், எதுக்காக இப்படி வந்தீங்க, என் கூட போட்டி போட காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
காவலுக்கு வந்து அப்ப அன்பளிப்பு கொண்டு வர்றாரு எனக்கு அன்னைக்கு
ஓஹோ, காவலுக்காக வந்தீங்களா?
பீடி பத்த வைக்க போறாருயா.
இந்த ஒருத்த எந்திரிக்க விட மாட்டேங்க போல இருக்கே. சரி இருக்கட்டும். காவலுக்கு வந்தேன்னு சொல்றீங்களே,
அந்த அக்கா எனக்கு அரை மோதிரம் போடுறேன்னு சொல்லிச்சு. அவன் கம்முன்னு உட்காந்து போட்டுட்டு போட்டுட்டு
காலையில போடுவா உங்களுக்கு வாங்கிக்கிறவன். சரி, நீங்க யாரு என்ன காவலுக்கு வந்தேன்னு சொல்றீங்களே, எதுக்காக வந்தீங்க?
வீரத்தேவன்.
உங்க பேரா?
ஆமா,
உங்க பேரு என்னன்னு நான் கேட்கலையே, நீங்க யாருன்னு சொல்லுங்க, அது போதும் எனக்கு.
ஆம்பளை.
நீ பொம்பளையா ஆம்பளையான்னு கேட்டா தான் நான் பொம்பளை இல்ல ஆம்பளைன்னு சொல்லணும்.
ஆமா, மனுஷன்.
நீங்க யாருன்னு சொல்லணும். யோ, நீ மிருகமா மனுஷனான்னு கேட்டா தான் நான் மிருகம் இல்ல மனுஷன் சொல்லணும். நான் கேட்கிற கேள்வி உங்களுக்கு புரியுதா? நீங்க யாரு?
என் பொண்டாட்டிக்கு புருஷன்.
யோ, நீ புருஷனாயிரு அரசனாயிரு, நான் அதை கேட்கல, நீ யாருன்னு கேட்டிருக்கேன்.
உனக்கு என்ன பிரச்சனை? மூணு மணிக்கு வந்து யார் எவரும் கேட்டுக்கிட்டு இருக்க.
என்னங்க?
இத்தனை விளக்கம் சொல்றேன், ஓயாம யார் யாரும் கேட்கிறேன்.
சரி, உங்க பேரு?
வீரத்தேவன்.
யார் வச்சது?
அம்மா அப்பா வச்ச அப்பா வாயிலிருந்து என் காதுல வச்ச.
எதுல வச்சாங்க? ஓ, அப்பா வாயிலிருந்து உங்க காதுல வச்சார்.
ஆமா, வீரத்தேவன்.
அப்பா தான் வச்சாருன்னு உங்களுக்கு எப்படி யார் சொன்னது?
அம்மா சொல்லுச்சு.
ஆமா, அம்மாவுக்கு தானே தெரியும் வச்சுட்டு போனது யாருன்னு.
ஏன் எதுல பேரா?
ஐயோ பேரியா நல்ல வேலையா போச்சு. இல்ல அம்மா அப்பா அம்மாவுக்கு தானே தெரியும் யார் வச்சதுன்னு. அப்ப அப்பா தான் வச்சாரு.
ஆமா ஆமா.
வைக்கும் போது பார்த்தது யாரு?
யாரு?
இல்ல வச்சது உங்க அப்பா.
ஆமா, அம்மா.
வைக்கும் போது பார்த்தது சரியா வச்சாரா?
இல்ல, சில சமயம் நழுவிக்கிட்டு போயிருக்கு, போதை வச்சிருப்பேன் போல லூசு.
யோ, ஆனா பேரு வச்சதை கேக்குறப்பா.
பேரத்தாயா சொல்றேன்.
அப்ப இரவுல வச்சாரா பகல்ல வச்சாரா?
ராத்திரி ஒரு மணிக்கு சிம்மிலி விளக்க அமர்த்தி விட்டு வச்சிருக்கேன்.
அது என்ன ராத்திரி ஒரு மணி கொண்டு வைக்கிறாரு?
பூராமே ஆண்ட்ராய்டு மொபைல் வாங்கிட்டாங்க.
ஆஹா,
அதுவும் பூரா இப்போ தீபாவளிக்கு ஆஃபர்ல பாருங்க, இந்த டிவியில் கொடுக்க ஆரம்பிச்சேன்.
சரி.
ஆயிரம் ரூபா கட்டினா பெரிய செல்லா கொடுக்குறேன். எல்லாருமே வீடியோ எங்கடா கிடைக்குதுன்னு இப்படி வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கிறேன்.
ஆஹா, இது ஒரு உலகமா போச்சு பாருங்க.
ஆமா,
சரி இருக்கட்டும். இருந்தாலும் உங்க அப்பா பேரு?
நம்பிராஜ
உங்க அம்மா பேரு?
நங்கை மௌனி
நம்பிராஜனுக்கு நங்கை மோகனிக்கும் நீங்கள் பிறந்தவனா இல்லை பிறந்தவனா?
புலந்தவன் இல்லைங்க, பிறந்தவங்க.
எங்க போய் பிறந்தீங்க? பிறந்தவனுக்கும் பிறந்தவனுக்கும் என்ன வித்தியாசம்?
பிறப்புனா தனக்கு பிறக்கிறது, பிறப்புனா தன்னோட கூட பிறக்கிற அக்கா தங்கச்சாங்க.
சரி, ஓ, பிறப்பு என்பதற்கும் பிறப்பு, பிறப்பு என்பது தாயினுடைய அபான வாசலிருந்து பிறப்பது, பிறப்பு என்பது ஆக அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி கூட பிறப்பது.
ஆமா ஆமா.
அப்ப நீங்கள் பிறந்தது உங்க அப்பாவுக்கா அம்மாவுக்கா?
அப்பாவுக்கு இல்ல, அம்மாவுக்கு பிறந்தேன்.
அப்ப உங்க அம்மாவுக்கு நீங்க பிறக்கல, அப்ப உங்க அப்பனுக்கு நீங்க பிறக்கல.
அப்ப ஊர் பயலுக்கா பிறந்தேன். ரெண்டு பேருக்கும் சேர்ந்தாயா பிறந்தேன்.
என்னையா ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி அம்மா வீட்டுல அஞ்சு மாசம் அப்பா வீட்டுல அஞ்சு மாசம் இருந்தியா?
ரெண்டு பேரும் செஞ்சாக பிறந்தேன்.
என்ன செஞ்சாங்கன்னு பிறந்தீங்க?
கல்யாணம் செஞ்சாக பிறந்தேன்.
கல்யாணம்?
செஞ்சாக பிறந்தேன்.
கல்யாணம்னா என்ன கட்டுனா கல்யாணம்?
தாலி கட்டின கல்யாணம்.
யாருக்கு யார் தாலி கட்டணும்?
எங்க அப்பா எங்க ஆத்தாளுக்கு தாலி கட்டின கல்யாணம்.
அதாவது உங்க அப்பா தானே உங்க அம்மா கட்டினாரு. எந்த இடத்துல கட்டினாரு?
ஆமா, கழுத்துல கட்டின, வயிற்றுல பிறந்தேன்.
நீங்க எங்க பிறந்தீங்க? கழுத்துல கட்டினா நீங்க கழுத்துல ஆன பிறகு நீ யாரை கேட்டுட்டு வயித்துக்கு போன?
என்னையா உன்னோட வெனமச்சரா இருக்கு.
ஓ,
ஏய்யா, கழுத்துல எப்படியா பிறக்க முடியும்?
அட கழுத்துல தானே அவர் கயிறை கட்டினாரு. கழுத்துல கட்டுற கயிறுக்கு வயிற்றுல சுமக்கிற குழந்தைக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
ஆமா, ரெண்டு பேருக்கும் முதராத்திரி நடந்துச்சு.
ஓ, முதல் ராத்திரி, முதல் ராத்திரிக்கும் கடைசி ராத்திரிக்கு என்ன சம்ம, அதாவது ஒற்றுமை என்ன இந்த உலகத்திலே?
முதராத்திரினா மெத்த மேல பூவை போட்டு நம்ம படுத்தோம்னா முதராத்திரி.
சரி,
கடைசி ராத்திரினா நம்மளை படுக்க போட்டு நம்ம மேல பூவை கொட்டிட்டாங்கன்னா கோவிந்தா கோவிந்தான்னு கடைசி.
ஆஹா, பூவாகி பிஞ்சாகி காயாகி கனி ஆகுவது இந்த உலகத்துடைய இயல்பு என்று சொன்னார்கள்.
ஆமா ஆமா.
பூவிலே பிறந்து பூவிலே முடிகின்றான் ஒருவர் மனிதனும். ஆக இருக்கட்டும், இருந்தாலும் கூட ஐயா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்றாங்க. கல்யாணம் பண்ணி தாலியை கட்டுறாரு. தாலி கட்டுறதுக்கு கல்யாணம் பண்ணதுக்கு நீங்க பிறந்ததுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
முதராத்திரி நடக்கும்போது எங்க அப்பா பழத்தோட இருந்தார், எங்க அம்மா பாலோட வந்துச்சு.
சரி. ஓஹோ, உங்க அப்பா பழத்தோட இருந்தாரு, உங்க அம்மா பாலை கொண்டுட்டு வருது.
பாலும் பழமும் சாப்பிட்டாங்க, நான் பிறந்துட்டேன்.
ஓ, பாலும் பழமும் சாப்பிட்டதுனால பிறந்தோம்னு சொல்றீங்களா? பாலும் பழமும் சாப்பிட்டா என்ன வரும் தெரியுமா? அப்புறம் நீ எப்படி வந்த?
பீ வரும்.
அந்த அறிவு கட்டவன் அதனால வரணும். நீ ஏன் வந்த?
ரெண்டு பேரும் மெத்த வாங்க காசு இல்லைன்னு பாயில கூடிட்டாங்க.
அட தூக்கம் வந்துச்சு, உங்க அப்பா ஒரு பக்கம் உங்க அம்மா ஒரு பக்கம் தூங்கிட்டாங்க. அப்ப ஒரு ஆணும் பெண்ணு தூக்கம் வந்து தூங்கிட்டாலே குழந்தை பிறந்து கிடந்துருமா?
ம் இல்லைங்க, ரெண்டு பேரும் நல்லா அமைச்சு அதே மாதிரி புனசல் பண்ணிட்டாங்க.
நல்ல பாம்பு என்ன சாரை என்ன, ரெண்டு சேர்ந்தா என்ன குட்டி போடணும்?
பாம்பு என்ன பாம்பு என்ன பாம்பு குட்டி வந்து ரெண்டு பேரும் தொங்காசு போட்டாங்க.
அப்புறம் பாம்பு குட்டி தானே போடணும். நீ எப்படி வந்த?
போயா போட்டுக்கிட்டு அலை கொடுத்துட்டு என்ன பண்ணாங்க என்ன பண்ணாங்க, என்னைய கூட்டிட்டு என்னைய கூட்டிட்டா போய் பண்ணாங்க.
நீ என்னையா அந்த அஞ்சு ரூபா காசு இல்ல போ.
என்னைக்காவது ஒரு நாளைக்கு என்னைய கூட்டிட்டு போய் பண்ணிருக்காங்களா? இதுல நிறகுறை இருக்கா பார்த்து சொல்றான் நானு.
நாராயணா நாராயணா, என்னையா ஒரு ரூபா காசு, ரெண்டு ரூபா காசு, அஞ்சு ரூபா காசு, பத்து ரூபா காசு, எத்தனையோ காசுகளை பார்த்து நீ சொன்ன டொங்காசு நான் பார்க்கல.
புரியா
ஓடி போய் எடுத்துட்டு முடியா?
என்னைய கூப்பிடாம நாராயணனை மட்டும் என்ன வயிற்றுக்கு கூப்பிட்டு பார்த்தாங்க.
நாராயணனை கூப்பிடுற, நான் நாராயணனை வேண்டுனேன்.
ஓ அப்படியா?
ஆமா, நீங்க வேகமா ஓடி போய் எடுத்துக்கிட்டு வாங்களே, நான் உடனே பார்த்தாங்க அந்த காசை.
உங்களுக்கு பார்த்தாங்கம்மா, தெரிஞ்சாங்கம்மா.
ஆமா, தெரிஞ்சாங்க போய்.
விறுவிறுன்னு என் பேக்கில் போ, ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்கு, மொபைல் டேட்டாவை ஆன் பண்ணு, சுத்துற இங்கே டவர் கிடைக்காது.
ஓ, அது வச்சிருக்கீங்களா? இன்னும் இவ்வளவு துல்லியமா புரிஞ்சு வச்சிருக்கீங்களே. சரி, ஆகா,
சிக்னல் வீக் ஒரு ஒரு பொண்ணுமறைக்கு பொடிநடியாக நடந்து போங்க.
போய்.
பொன்னுமறை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து மொபைல் டேட்டாவை ஆன் பண்ணிட்டு கூகுளில் போகாதீங்க, குரோமில் போங்க.
ஓ சரி.
குரோமில் போனால் முண்டை முண்டமாக கிளம்பு.
அட நாராயணா, மொத்தத்துல இந்த பொழப்பா தான் நீ தெரியுறியா? இல்ல நான் என்ன இந்த உலகத்துல தெரியாதவனுக்கு குரோம்குள்ள போய் சொல்றியே.
ஆமாங்க, இது ஆமாம், எனக்கு தெரியாது. பூரா பத்து வயசு பையன் பூரா இன்னைக்கு பஞ்சா பறந்துக்கிட்டு இருக்கேன்.
சரி, கலிகாலம் கலி யுகமாக போய்கொண்டு இருக்கின்றது. ஆக இப்பேற்பட்ட இடத்துல ஆக நம்பிராஜனுக்கு நங்கை மோகினிக்கு நீங்க மகனாக பிறந்தவர்.
ஆமாம்,
இங்க எதுக்காக காவல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
ஒன்றுக்கு ரெண்டு பேரும் உள்ள இருக்காங்க.
ஓ, ஒண்ணுக்கு ரெண்டு பேரும் உள்ளே இருக்காங்க. அதை பூரா எடுத்து போற வேலைக்காக நீங்க இந்த ஊருக்கு வந்திருக்கீங்க.
ஆமாம், நகராட்சியில் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஆர்டர் கொடுத்தீங்க வேலை.
என்னங்க இப்ப நீங்க தான் ஒண்ணுக்கு ரெண்டு பேர் இருந்தா இடம் பூரா நனைஞ்சு போகுமே, நாரி போகுமே.
கடவுளே, ஒண்ணுக்கு ரெண்டு பேரும் உள்ள இருக்காங்க, நான் வெளியே இருக்கேன்.
ஓ, எத்தனை நாளா எப்படி வருது?
மூணு நாளா.
நான் அந்த வெளியே கேட்கல. அதிகாலை பொழுது, அதாவது காரணம் என்னவென்றால் நீங்க நீங்க வெளியே கேட்கல. காரணம் என்னவென்றால் வெளியேனா எப்ப வெளியே வந்தீங்க, எந்த வாரத்துக்காக வெளியே வந்தீங்கன்னு கேட்கிறேன்.
ஆமா, காவலுக்கு வந்து அதுக்கு ஆமாங்க, ரெண்டு பொம்பளை பிள்ளை, ஒன்று என் தங்கச்சி, ஒன்று என் தங்கச்சி, இன்னொன்று எனக்கு கொண்டாடு
காவலுக்காக வந்திருக்கிய. ஆலோலம் சோ என்ற குரல் கேட்டது. ஒண்ணு யாரு? இன்னொன்னு ஓ, தங்கையும் உங்களுடைய காதலியும் உள்ளே இருக்கின்றார்கள்.
என் ஆளு சொல்ல மாதிரி நல்லா இருக்கும்.
எப்படி இருக்கு? என்னப்பா இப்படி சொட்டாம போடுற? பிளாச்சோனாலே ஈ முக்கியமே. இப்ப ஈ விரட்டுறதுக்கு தான் வந்திருக்கீங்களா?
முச்சிருச்சா?
இல்ல இப்ப ஏற்கனவே முச்சுத்தான் இருக்கு.
அது என்ன தெரியல, இருக்கட்டும். ஆனா பிள்ளை அருமையான பிள்ளைங்க.
அப்படியா?
ம்.
சரி இருக்கட்டும். இங்க என்ன தினத்தை வச்சிருக்கீங்க?
கருந்தனை செந்தனை.
யாருக்காக?
கருந்தனை எங்களுக்கு, செந்தனை எங்க முருகனுக்கு.
சரி.
ஆமா ஆமா, முருகன் முருகனுக்கு.
ஓஹோ, கருந்தனை உங்களுக்கு, செந்தினை செந்தூர் வடிவேலனுக்கு. முருகனுக்காக காவலுக்காக வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
ஆக இருப்பினும் கூட இன்னும் ஒரு சில விவரங்கள் நான் கேட்கணும்னு நினைக்கிறேன் உங்கள்கிட்ட.
கேளுங்க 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 கேளுங்க.
கேட்டா பதில் சொல்லுவீங்களா?
ஓத்தா ஓத்தங்கம்மானு மட்டும் கேட்காம கேளுங்க.
கருந்தனை உங்களுக்கு, யோ கருந்தினை உங்களுக்கு, செந்தினை செந்தூர் வடிவேலனுக்கு.
எங்களுக்கு. ஆமாங்க.
அதுக்காக தான் காவல் பார்க்க வந்திருக்கீங்க.
ஆமா.
விரட்டுவது பறவை, குலக்கடவுள் முருகன் தானே உங்களுக்கு.
ஆமாங்க.
முருகனும் இந்த முருகப்பெருமான் இங்க குடிகொண்டு இருக்கிறார்.
ஆமா.
நீங்க வந்ததுக்கு முன்னாலே அவர் வந்துட்டாரா, இல்ல அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க வந்தீங்களா?
நாங்க யாரு? முருகனா? முருகன் அப்ப இருந்து வந்துட்டாரு.
ஓ, முருகன் அப்பொழுதே தோன்றி விட்டார்.
ஆமா.
நீங்க அதுக்கு பிறகாக வந்திருக்கீங்க.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் நாங்க வந்துட்டோம்.
இந்த படையலை போடுறீங்களா முருகனுக்கு?
ஆமா.
முருகனுக்கு போட்டதுக்கு அப்புறம் அவரா சாப்பிடுறாரா இல்ல எடுத்து நீங்களே சாப்பிட்டுக்கிறீங்களா?
இல்ல இல்ல, சாமி பேரை சொல்லி பூசாரி தின்ன கதையா.
அப்படிதான் மொத்தத்துல சாமி கிட்ட காட்டுற மாதிரி காட்டுறீங்க, நீங்க சாப்பிட்டு போறீங்க.
அம்மா அப்பா செத்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. எங்க அம்மா என்னை எப்படி வளர்த்துச்சு அப்படின்னு எங்க அம்மா திங்கிறது பூரா படையல் போடுவேன்.
ஓ, இறந்ததுக்கு அப்புறம்.
எங்க தமிழ்நாட்டுல உயிரோடு இருக்கும்போது வெத்தலை காம்பு வாங்கிட்டு சொல்லு, வெத்தலை பத்து ரூபாய்க்கு வெத்தலைக்கு அந்த களிப்பாக்கு வாங்கிட்டு வைப்பாங்க.
உயிரோட இருக்கும்போது வாங்கி கொடுக்க மாட்டேன். சரி.
அடி வச்சு முட்டா உனக்கு ஒரு வேலை மயிறு அப்படின்னு போவேன்.
ஓ,
ஆனா செத்த உடனே விடுவேன் பாரு வேட்டு, திட்டீர் திட்டீர் திட்டீர்.
அடடா
அம்மாவுக்கு வந்து அப்படியே வாழலைய பெருசா போட்டு பழப்பான் பாருங்க.
அடடா,
அதுலயும் பாருங்க, அப்பன் செத்து போனா அதுல ஒரு இன்னொரு முக்கிய ரகசியம் இருக்கு.
என்ன ரகசியம்?
சில அப்பாக்கள்லாம் லேசா கோட்டு குடிப்பாங்க.
ஆமா, ஏன் வாங்கி வைக்கிறாங்க?
ஒரு கோட்டை ஒன்று வாங்கி வச்சிருவாங்க. அதுலயும் பாருங்க, அன்னைக்குன்னு ஒரு மட்டமான சரக்கெல்லாம் வாங்கி வைக்க மாட்டாங்க.
சரி.
நல்ல அந்த உருண்டை பாட்டிலா இருக்கு பாருங்க, நல்லா இருக்கும் பாருங்க.
அடடா,
அந்த சரக்கை வாங்கி வச்சுட்டு அப்படியே கூழு புழுன்னு அழுவா பாருங்க. என்ன வளர்த்த அப்பா எப்படி வளர்த்தாங்க.
உயிரோட இருக்கும்போது பச்சை தண்ணியா வாங்கி கொடுத்துருப்பானா?
இதே மாதிரிதான் அவனுக்கு தொண்டை கட்டியிருக்கு.
ஐயா கட்டியிருக்கேன்.
வர்றவன் பூரா அவனை நம்பணும்னு அழுதுருப்பேன் காலில் இருந்து.
ஆடாடாடாடாடாடா.
அந்த படைகள் பூரா அள்ளி எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தீசிவிட்டு அந்த கோட்டு மேலேயே கண்ணாவே இருக்கு.
சரி, மொத்தத்துல அப்பனுக்கு வாங்கல, அவனுக்கு தான் வாங்கியிருக்காங்க.
அவனுக்கு வாங்கி குடிக்கிறதுக்கு அவங்க அப்பனுக்கு படையில அவங்க அப்பன் சாப்பிட்டு மாதிரி.
சரி, தங்கை வள்ளின்னு சொன்னீங்கல்ல, அங்க கூட பிறந்ததா எடுத்து வர தமிழை
இன்னொரு ஒருத்தனோட கூட பிறந்தது.
ஊடுதல் காமத்திற்கென்றும் அதற்கென்றும் கூடி முயங்க பெருன் வள்ளுவ பெருந்தகை அற்புதமாக சொல்லி வச்சுட்டாரு.
ஆமா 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 ஆமா.
கூடி வாழக்கூடிய தன்மை உண்டு. ஆனால் இது உங்க கூட பிறந்ததான்னு கேட்கிறேன்.
இல்ல, இது பெரிய கதை, சேத்த உட்காருங்க பேசுவோம்.
ஏ எந்திரியா, என்ன பஞ்சாயத்து பண்ண வந்திருக்கா?
ஆமாங்க, இங்க என்ன அதான் அம்மன் செட்டி குறிச்சிக்கு பஞ்சாயத்து பண்ண வந்திருக்கேன்.
கூட பிறந்ததா?
இல்லைங்க, அது பெரிய கதைங்க, சுருக்கமா சொல்றேன்.
சுருக்கமா சொல்லு.
ஒரு நாள் நாங்கள் காட்டுக்கு வேட்டைக்கு போனோம்.
சரி.
பெரிய பள்ளம்.
ஓ, பெரிய பள்ளம்,
அந்த பள்ளத்துக்குள்ள பாருங்க குகா குகான்னு ஒரே சத்தம்.
சத்தம்.
ஏங்க எந்திரிச்சு கூட குறைந்து தானே படுத்துக்கிட்டேன்.
குகா குகான்னு சத்தம்.
சத்தம்.
சத்தத்தை கேட்டு ஓடி போய் பார்த்தேன்.
என்னாச்சு?
பொம்பளை பிள்ளை.
ஆஹா.
எங்க அப்பன்ட்ட சொல்லுவேன், அப்பா நம்ம ஏழு பேர் கிட்டா குட்டியா இருக்கோம், ஒரு பொட்டை குட்டி இல்லை, அதனால இந்த பிள்ளையை தூக்கி நம்ம தங்கச்சியை வளர்ப்போம் அப்படின்ட்டு வள்ளிக்கிழங்கு தோண்டுன பள்ளத்தில் கிடந்தாலும் தூக்கி வள்ளின்னு வளர்த்தோம்.
ஓ ஓ, வள்ளிக்கிழங்கு தோண்டி எடுக்கப்பட்ட பள்ளத்திலே கிடந்ததாலே வள்ளி என்று பெயர் சூட்டி காவலுக்காக வைத்திருக்கின்றீர்கள்.
ஆமா.
அற்புதமானது.
ம் ம்
காரணம், வேட்டைக்கு போனது. இதுல ஒரு சின்ன சந்தேகம் மட்டும் எனக்கு தெளி தெளிவு பண்ணுங்க.
கேளுங்க கேளுங்க கேளுங்க, நல்லா சொல்லுவேன்.
கேட்டா பதில் சொல்லுவீங்களா? வேட்டைக்கு போனது யார் யாரு?
நான் எங்க அப்பா எங்க அண்ணன் தம்பி எல்லாரும்.
எல்லாரும் போறீங்க. குழந்தை எதுக்கு கிடந்துச்சு?
ஆமா. குளிக்கல.
அப்ப அந்த குழந்தையை பார்த்தது யாரு?
நான் நான்
தூக்குனது யாரு? தூக்கி அவங்க அப்பா கிட்ட என்ன பிள்ளைன்னு சொன்னீங்க?
பொம்பளை பிள்ளைன்னு.
எதை பார்த்து பொம்பளை பிள்ளைன்னு உங்க அப்பா கிட்ட சொன்னீங்க?
போச்சுடா.
இல்ல, பொம்பளை பிள்ளை ஒரு குளிக்கல கிடக்கு,
எங்க தான்.
குளிக்கல கிடந்த பிள்ளை அப்பா பொம்பளை பிள்ளை கிடக்குப்பான்னு சொன்னது நீங்க தானே சொன்னீங்க.
ஆமா.
எதை பார்த்து சொன்னீங்க?
இந்த தூங்குறாங்கல்ல பச்சை இவங்களை உசுப்பி கேட்டாவே சொல்லுவாங்க,
ஆமா, அந்த அறிவு கட்டவனே அவனுக்கு தெரியுது, உனக்கு தெரியலையா?
பொம்பளை பிள்ளைக்கு அது இருக்கு, ஆம்பளை பிள்ளைக்கு இது இருக்கு.
பொம்பளை பிள்ளைக்கு அதுக்கு பேர் என்ன, ஆம்பளை பிள்ளைக்கு இதுக்கு பேர் என்ன? என்னய்யா வேட்டைக்கு போனது நீ தானா இல்ல உன் பக்கத்து வீட்டுக்காரன் போனானா? நான் கேட்டா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
நான் கோர்ட்டுக்கே போயிருக்கேன் ஒரு தடவை, நீதி சம்பந்தமா இல்லை, ஒரு கேஸ் விஷயமா.
எதுக்கு இந்த இது சம்பந்தமாவேவா? சரி,
அங்கே கூட என்னை லாயரு நீதிபதி அப்படின்னு கேட்டதில்ல.
வேற
ஆனா இங்க எதை பார்த்து கண்டுபிடிச்சேன்னு சொன்னா கேட்கலாம் ஐயா.
என்னையா கேட்கிற கேள்விக்கு பதில் வேணுமா இல்லையா? வேட்டைக்கு போனது நீங்க தானே, உங்கள்ட்ட தானே கேட்க முடியுமா?
நான் இதை பார்த்து கண்டுபிடிச்சேன்னு சொல்ல விளக்க மாத்த எடுத்து என் வாயில அடிக்க.
ஐயா, சங்க பார்த்து எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
சங்கை பார்த்து கண்டுபிடிச்சேன். சங்கு இல்லை, அதுவும் பொய். பருவம் அடைஞ்சாத்தே ஆணுக்கு பெண்ணுக்கு சங்கு வரும், அது பெண்ணுக்கு முடிச்சுலாம் வராது.
அப்புறம் சொல்லுங்க, வராது.
சத்தத்தை பார்த்து கண்டுபிடிச்சேன்.
எப்படி சத்தம்?
ஆம்பளை பிள்ளையா இருந்தா வீரியம் அதிகமா இருக்கும் அப்படின்னு அழுவேன்.
சரி, அடடா,
பொம்பளை பிள்ளையா இருந்தா வீரியம் குறைவா இருக்கும்.
அவ்வளவுதான். சத்தத்தை வைத்து இது ஆனா பெண்ணா என்று கண்டுபிடிக்கக்கூடிய தன்மை இருக்கின்றது.
சூப்பரா சூப்பரா.
ஆக இருக்கட்டும். அடுத்த காவல் இருக்கக்கூடிய ஆளு உன்னுடைய ஆளு எங்க அழைத்து வாருங்கள்.
ஏன் ஆளு? ம் அன்பே
தம்பி தன்ராசு, அவரை விட எனக்கு பெரிய சந்தேகம்.
அண்ணே உனக்குமா கேளு.
எனக்கு சந்தேகம் வந்துருச்சு. சாமி எங்கேருந்து வந்தார்?
மேலகத்திலிருந்து.
மேலோகத்திலிருந்து.
ஆமா,
மேலோகத்தை சுருக்கி சொல்லு.
மேலூர்
நம்மெல்லாம் எங்கே இருக்கோம்?
பூரா பூலோகம்.
பூலோகத்தை சுருக்கி சொல்லு.
பூ அது கனியாது, அது கோதுமை பிஸ்கட்டோ. அவருக்கு ரெண்டு கொடு. இல்ல அறிவா பேசுறாரு. ரஞ்சிதா வாடா வாடா என் பொச்சுக்குட்டி.
வாத்து மேட்டு தோப்புக்குள்ள அட அந்தி சாயும் நேரத்தில தினம் காத்திருந்து காத்திருந்து மனசு கனலா போச்சு ஆசை மச்சான்.
தண்ணி தெளிக்கும் மேகம் அதுதான் பருவ பெண்ணின் தூன்றலே. கண்ணே உனது கைகள் ரெண்டும் நான் ஆடும் ஊஞ்சலே. தன்னா தழுவி நீ அந்தானே கன்னி மனச பார்க்கிறேன். பொன்னாளான மனசு உரசி உரசி பார்க்கிறேன். இது பூவானது நேத்து, இதவோ கைகள் கோத்து. எங்கெங்கு நான் பார்த்தாலுமே அங்கங்கு உன் முகம்தான். காத்து மே மாமா, மாமா என்னது கோலம்?
மாமா என்னம்மா குளிக்க போறேனே, தண்ணி இல்ல, நம்ம இடத்துக்கு நாரதர் வந்திருக்காரு.
சரி, வேற கூப்பிடுங்க, நானும் சொல்லுவாங்க.
சாமி பாருங்க சாமி, பாருங்க. கம்பு கம்பு கொட்டை தூக்காம கவிச்சு அடிக்கணும்.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழிங்க விடலாம். பிரம்மச்சாரி அச்சமடு நாட விடலாம் பெண்ணுக்கு நாட்டம்.
இருந்தாக்க
வேண்டாமா சாமி வேண்டாமா.